Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, காலையில் டிஃபனும் மதியம் லஞ்சும் தான் பண்ண போகிறோம்.
Hi friends, welcome to Geetha சமையல்.
காலையில் tiffin வந்து பூரியும் பருப்பு டாலும் செய்ய போகிறோம்.
இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனும் மதியானம் லஞ்சும் தான் பார்க்க போகிறோம்.
மதியானம் லஞ்சுக்கு வந்து உருண்டை குழம்பு வைக்க போகிறோம்.
காலையில் வந்து அவன் வந்து பூரி கேட்டிருக்கான்.
அதுக்கப்புறம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ண போகிறோம்.
பூரி வந்து பருப்பு டால் கேட்டிருக்கான்.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள்.
பச்சை பருப்பில் டால் செய்வோம்ல, அது.
லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கு ஒரு 75 கிராம் வந்து பருப்பு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், ஒரு கை சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கலாம். இது சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா எனக்கு வந்து சப்பாத்தியில் தான் செஞ்சு கொடுப்பாங்க. இவனுங்களுக்கு செஞ்சு கொடுத்து பழகணுன்னா பூரியில் தான் வேணும்னு நானுங்க. அதனால் பூரியிலேயே தொட்டு சாப்பிட்ற மாரி தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம். இப்போ வந்து இது மலரட்டும். அதுக்கப்புறம் வந்து குக்கர் விசில் போட்டுக்கலாம். இப்போ வந்து பூரிக்கு வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்து நம்ம பூரி பிணையும் மாவு பிணையும் போது நல்லா புசு புசுன்னு வரும். தேவையான உப்பு கொஞ்சம் கெட்டியமாக பிணைஞ்சிக்கணும் பூரிக்கு மட்டும். அப்போ தான் வந்து நல்லா பூரி வந்து புசு புசுன்னு வரும். கலர் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணியாக பிணைஞ்சிங்கன்னா என்ன ஆகிடும்னா புசு புசுன்னு வராது. ஓகேவா? இதை ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க அண்ணனுக்கு ஸ்கூல் திறந்துட்டா வந்து நான் வந்து டிஃபனு தரமாட்டேன் ஸ்கூலுக்கு. அதனால் இவர் எனக்கு ஏதாச்சும், ஏன்னா நிறைய பேர் டிஃபன் தான் எடுத்துகிட்டு வராங்களாம். அதை பார்த்துட்டு எனக்கு டிஃபன் கொடு டிஃபன் கொடுன்னு ஒரே தொல்லை பண்ணுறான் இந்த 10 நாளாக. சரி, அதனால் நடுவில் ஒரு நாள் சாப்பாடு கட்டி கொடுக்குறது, ஒரு நாள் கொஞ்சம் அவர் பிடிச்சதா எடுத்துகிட்டு போகிறது. இப்போ நான் மாவு நல்லா பிணைஞ்சிட்டு வந்துடுறேன். அது மலரட்டும். ஃபஸ்ட்டு குழந்தைய சின்னவனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மதிய சாப்பாடு வேலையை ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி உருண்டை குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். உருண்டை குழம்பு வச்சுட்டு கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் இருக்குது, பொரியல் பண்ணிவிட்டு அப்பளம் வேணால் பொரிச்சுக்கலாம், இல்லைன்னா முட்டை வச்சுக்கலாம்.
மாவு பிணைஞ்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நான் பிணைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ மூடிடலாம். இப்போ வந்து தண்ணியும் வந்து நல்லா மலர்ந்துருச்சு, மலர்ந்து வருது. ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் வரட்டும். அதுக்குள்ளே வந்து தாளிப்புக்கு தேவையானதை நான் எடுத்து வச்சுட்டு பூரியும் தேய்ச்சிட்டு வந்துடுறேன். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 விசில் வந்து விசில் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பருப்பு பாருங்கள், இது போல் மலர வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த பக்கம் பூரிக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் வந்து பருப்பு டாலுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணும். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம். நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 10 பல் பூண்டு, கருவேப்பிலை, நல்லா பூண்டு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது மத்தியானத்துக்கு அவன் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறனால சின்னதாக புளி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா பருப்பு டால் இல்லை, அதனால் ஸ்டவ்வை சிம்மு பண்ணிவிட்டு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, எனக்கு இதுவே போதும். நான் மிச்சம் இருந்தால் கூட தோசைக்கு ஊற்றிப்பானுங்க குழந்தைங்க. உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா மலரட்டும். நம்ம இந்த பக்கம் வந்து பூரியை போட்டுக்கலாம். ஒரு கொதி வந்தால் போதும். அது இந்த புளி தண்ணி ஊற்றிருக்கனால தான். ஓகேவா? ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நெய் விட்டு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். பூரிக்கு வந்து நல்லா எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சி நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா புசு புசுன்னு நல்லா வரும். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா?
இப்போ நம்மளுக்கு சாம்பாரும் நல்லா மலர்ந்து வந்துருச்சு. கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ சின்னவனுக்கு பூரியை போட்டு கொடுத்துடலாம். சாப்பிட்றது என்னமோ 2 பூரி 3 பூரி தான், ஆனால் ஆசைப்பட்டு கேட்கறது தான். இப்போ கொடுத்துடலாமா? இப்போ வந்து டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. குழந்தையும் சின்னவனை அனுப்பிச்சாச்சு, நானும் சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம சாப்பாட்டு வேலையை முடிச்சிடலாம். பாருங்கள், அரிசி கழுவி போட்டு வச்சுருக்கேன், மலர போகுது. இது கத்திரிக்காய் உருளைக்கிழங்குக்கு பொரியல் சொன்னேன்ல, அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், உருண்டை குழம்புக்கு ஒரு 200 கிராம் கடலப்பருப்பு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்க நம்ம வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் கடுகு, சோம்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பூண்டு. பூண்டு பொரிஞ்சோடனே ஒரு அரை வெங்காயம், பெரிய வெங்காயம்தான், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் வேணும்னாலும் போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் வேணும்னாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அதுக்கப்புறம் வெங்காயம் பாதி வதங்கினா போதும். உருளைக்கிழங்கு நல்லா பெரிய உருளைக்கிழங்கா ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு 150 கிராம் கத்திரிக்காய், ரெண்டுமே சரிசமமாக சேருங்க. அப்படி இல்லைன்னா கத்திரிக்காய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், ஏன்னா வந்து கத்திரிக்காய் சுருங்கிடும்ல, அதனால தான். இப்போ ஒரு பக்கம் 5 நிமிஷம் அது வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம உருண்டைக்கு சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய். ஏன்னா உருண்டையை நம்ம வேக வச்சு தான் சேர்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக தெரியாதவங்க கூட வைக்கிற மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேன். நம்மளுக்கும் கொஞ்சம் இன்றைக்கி ஈஸியாக வேலை முடியணும். உப்பு சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து சோம்பு தூளாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா முழு தூளாக 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கடலப்பருப்புல வாய்வு. இதில் ஒருத்தவங்க பெருங்காயம் கூட சேர்த்துப்பாங்க, வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு நான் சேர்த்து பழக்கம் இல்லை, அதனால் நான் சேர்த்துக்கல. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் உருளைக்கிழங்கு வெந்த பிறகு நீங்கள் கத்திரிக்காய் சேர்க்கும் போது சரியாக இருக்கும். கத்திரிக்காயையும் உருளைக்கிழங்கும் ஒன்றா சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாக கத்திரிக்காய் வெந்துடும், உருளைக்கிழங்கு வேகாது. அதுக்காக தான் இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உருண்டையை பிடிச்சிக்கலாம். மீடியம் சைஸாகவே பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இதே போல் நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்துடுறேன். உருளைக்கிழங்கு வந்து பாருங்கள் பாதி வதங்கிடுச்சு, பார்த்தாவே உங்களுக்கு தெரியுதா? இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காவை நான் தண்ணியில் அரிஞ்சு போட்டிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கத்திரிக்காய் வந்து வதங்கட்டும், அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போயே உப்பு சேர்த்துட்டா காய் வந்து நிறைய இருக்க மாரி தெரியும், அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்பு வந்து பார்த்து போட முடியாது. அதனால தான் இந்த பக்கம் வந்து நான் உருண்டை வேக வைக்கிறதுக்காக தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தண்ணி நல்லா மலர்ந்துருச்சு. நான் ஒரு துணி போட்டு நம்ம இட்லி அவிக்கிற மாரி அவிச்சிக்கணும். ஒரு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் வேகட்டும். இந்த பக்கம் உருளைக்கிழங்குக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். குழம்பு மிளகாத்தூளை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கும் கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து எந்த சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க, மணம் நல்லாயிருக்கும்.
ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சாதம் பார்த்திங்கன்னா வெந்துருச்சு, வடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா 85% மட்டும் கத்திரிக்காவை வதக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே வந்து உருளைக்கிழங்க கொஞ்சம் வேக வச்சு சேர்த்தேன். ஓகேவா? இப்போ கத்திரிக்காவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு கிட்டத்துலேயே வச்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கா தெரியுதா? இப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப குலைவாக இருந்தால் பிடிக்காது. நம்ம வந்து பூரி சுட்டெல்லாம் அந்த எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும். இப்போ பாதி ஹீட் ஆனோடனே ஒரு பிரிஞ்சி இலை, கடல் பாசி, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய். நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா நாலு நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கட்டி பூண்டு. இப்போ வெங்காயம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், 2 தக்காளி, தேங்காய். எந்த சைஸ் தேங்காய்னா இங்கே பாருங்கள், இவ்வளோ தான், சின்ன தேங்காய் தான். தக்காளி கூட நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் தேங்காய் பாலாக கூட ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். முதல்ல வந்து வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், மீடியம் ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாருங்கள் நல்லாவே வதங்கிடுச்சு, ஒரு 80%. இப்போ வந்து நம்ம தேங்காய், தக்காளி இப்போ இதுலேயே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். அதுக்கப்புறம் ஒரு 2 கிளாஸ் தண்ணி. நம்ம இன்னும் உப்பு சேர்க்கல, கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க குழம்பு. உப்பு, கொஞ்சம் புளி தண்ணி. எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க, காரம், உப்பு, புளிப்பு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, காரம் கூட கரெக்டாக இருக்குது. இப்போ 10 நிமிஷத்துக்கு இதை டிஸ்டர்பே பண்ண வேணாம், நல்லா கொதிக்கணும். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் வந்து இப்போ நம்மளுக்கு உருண்டை வெந்திருக்கும், ஆற வச்சு எடுத்துக்கலாம். குழம்ப கொதிக்கிறதுக்கும் இது ஆறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிக்குது. நான் வந்து வெறும் கொத்தமல்லி தண்டு அதை சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது கொத்தமல்லி தண்டு. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷமாக தான் கொதிக்குது. ஏன்னா தக்காளி வந்து பச்சையாக அரைச்சி போட்டிருக்கோம்ல வதக்காமல், அதனால் நல்லா கொதிச்சா தான் நல்லாயிருக்கும். குழம்பு பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். இப்போ நான் உருண்டையெல்லாம் ஆற வச்சும் வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து குழம்பு ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து 5 நிமிஷம் கொதிச்சாச்சுன்னு ஒரு 7 நிமிஷம் கொதிச்சா உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது நம்மளோட உருண்டை குழம்புக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், குழம்பு லைட்டாக திக்கு வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுடுங்க. உருண்டையாக அப்படியே சேர்த்துடுங்க. இது வேக வச்சது தான், ஒரு 2 செகண்ட் இருந்தாவே உங்களுக்கு கரெக்டாகிடும். நான் ஒவ்வொரு டைம் வந்து நல்லா வதக்கிடுவேன். வதக்கிட்டு உருண்டை பிடிச்சி அப்படியே போட்டுருவேன். இந்த தடவை அவிச்சி போட்டிருக்கேன். பச்சையாக நிறைய பேர் போடுறாங்க, நான் இது வரைக்கும் அந்தமாரி வச்சதில்லை.
எனக்கு ஒரு என்னென்னா, பச்சையாக வச்சா அந்த கடலப்பருப்போட பச்சை மணம் அப்படியே இருக்குமான்னு ஒரு டவுட்டு இருக்குது. இப்போ சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் அப்படியே இருக்கட்டும், மூடி வைக்க தேவையில்ல. பாருங்கள், இப்போ தான் அப்படியே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வராரு. அந்த குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சாதான் நம்மளுக்கு அப்படியே டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற மாரி வரும். இப்போ இது வேக வச்சதுனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எப்படி வேணால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ பார்த்தாலும் ஒரே மாரி வச்சு சாப்பிடாம மாற்றி மாற்றி நம்மளே கொஞ்சம் சேஞ்சு பண்ணி சேஞ்சு பண்ணி சாப்பிடும் போது டிஃப்ரெண்ட்டாக தெரியும்ல, அதனால தான். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு எண்ணெய் வந்து பார்த்திங்களா, நான் கம்மியாக தான் ஊற்றினேன், இருந்தாலும் பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு.
சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.